இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக பளிச்சுன்னு மாறிடும். உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பொடி போதும். பாத்திரம் கழுவுற சோப் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கரைஞ்சு போகுதா? ஒரு சூப்பரான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ மக்களே, இது உங்கள் mom and chittu tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பூண்டெல்லாம் வந்து உரிக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு கத்தியுமே யூஸ் பண்ணாமல் ஒரு சின்ன tricks வந்து யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஈஸியாக உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பூண்டில் வந்து ஒரே ஒரு பல் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதை நீங்கள் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாவே அந்த தோல் வந்து நமக்கு ஈஸியாக வந்து உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஈஸியாக உரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சிம்பிள் tricks தான், ரொம்ப ஈஸியாக வந்துட்டு நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது சூப்பராக வந்து அது பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் உரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பவுல் வந்து எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு டூத் பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் வந்து நான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வந்து சோப் லிக்விட் வந்து சேர்த்துருக்கேன். இது மூணுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும். இப்போ நம்ம இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வச்சு சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் நிறைய வந்து எண்ணெய் படிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் பால் சிந்துறது, இல்லை நம்ம சமைக்கும் போது ஏதாவது வந்து அதில் சிந்திரும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிசு பிசுப்பாக வந்து அப்படியே ஒட்டியிருக்கும். அது நம்ம வந்து தண்ணி ஊற்றி வந்து வாஷ் பண்ண முடியாது. அப்படி வாஷ் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து இந்த ஸ்டவ் போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அந்த பேஸ்ட்டில் நல்லா வந்து கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து இந்த ஸ்டவ்வில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த ஓரங்களில் அப்புறம் அந்த பட்டன் எல்லாமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அடுத்ததாக ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்திங்கனாவே பளிச்சுன்னு வந்துட்டு அந்த ஸ்டவ் மாறிடும். அதில் இருந்த எண்ணெய் பிசு பிசுப்பே வந்து காணாமல் போயிடும். நீங்கள் அடிக்கடி தண்ணி ஊற்றி நல்லா கழுவினீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த ஸ்டவ் வந்து போயிடும். அதுக்கு பதிலாக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்தாச்சு, புது ஸ்டவ் மாதிரி மாறிடுச்சு. இப்போ அடுத்ததாக தேர்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏலக்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் நிறைய வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்வீட்டெல்லாம் ஏதாவது செய்யும்போது அது ஒன்றோ ரெண்டோ வந்து அப்படியே தட்டி போட்டு நம்ம ஸ்வீட்டில் போடுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி போடும்போது நமக்கு வாயில் வந்து கடிப்படும், குழந்தைங்களாம் சாப்பிடவே மாட்டாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்னதாக இந்த மாதிரி கடாயில் அந்த ஏலக்காயை போட்டு லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நம்ம சுகர் வந்து போடுறதுனால அந்த ஏலக்காய் வந்து நல்லா பொடியாக வந்து அரைஞ்சிக்கும். அதனால் நம்ம வந்து சுகர் போடுறோம். நம்ம இந்த ஏலக்காயை நல்லா வறுத்து இருக்கிறதுனால எப்பவும் இருக்கிற வாசனையை விட இன்னும் வாசனை வந்து தூக்கலாக வந்து இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக வந்து இந்த ஏலக்காய் பொடியை போட்டால் கூட போதும். அதனால் நமக்கு அதிகமாக வந்து செலவாகாது. நம்ம ஸ்வீட்டில் போட்டால் கூட நமக்கு வாயில் வந்து கடிப்படாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஃபோர்த் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கவரில் நம்ம லைன் டேட்ஸ் வாங்கினோம் அப்படின்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா? அதில் வந்துட்டு ஜிப்லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கவரை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஒரு சூப்பரான விஷயம் வந்து ஒன்று பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏதாவது சீக்கிரமாக நமுத்து போகிற மாதிரி இருக்கிற பொருள், அப்புறம் சீக்கிரம் கெடுற மாதிரி ஏதாவது பொருள் இருந்ததுன்னு அப்படின்னா இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதில் ஜிப்லாக் வந்து இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து இதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நம்ம பருப்பு வகைகள் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பட்டாணி இந்த மாதிரியெல்லாம். ஸோ இந்த மாதிரி லைன் டேட்ஸ் கவரெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த வினிகரை வந்து நல்லா டிப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வச்சுருக்கிறதுனால அதுக்கு மேலே நிறைய எண்ணெய் பிசு பிசுப்பு, அதுக்கப்புறம் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அதில் இருக்கிற அந்த பருப்பு எல்லாமே வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதை சோப் போட்டு வாஷ் பண்ணி அதை வெயிலில் ட்ரை பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா நடக்கும். அந்த மாதிரியெல்லாம் தேவையே கிடையாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வினிகர் வந்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் தொட்டு நாம் இப்படி நல்லா தொடச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துட்டு அதை ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அதில் எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தால் கூட சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிரும். நம்ம வினிகர் வந்து தொட்டு இதை துடைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதில் எறும்போ வேறு ஏதாவது பூச்சியோ வந்து சீக்கிரமாக வந்து பிடிக்காது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கண்டெய்னர் ஃபுல்லாக சுற்றி வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்ம வாஷ் பண்ணுற வேலையே வந்து இருக்காது. ரொம்ப க்ளீனாக வந்து இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பிளாஸ்டிக் கண்டெய்னர் எல்லாம் வந்து வினிகரை வச்சு க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த ஸ்டீல் கண்டெய்னர் எல்லாம் நான் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இதில் எவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அதில் நிறைய அழுக்கும் கூட இருக்குது. இப்போ நான் வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறேன். அதை யூஸ் பண்ணி இந்த பாத்திரத்தில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். நீங்கள் அதிகமாக கோதுமை மாவு வந்து யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. லைட்டாக கொஞ்சமாக எடுத்து நீங்கள் தே ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். பாத்திரம் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுவே போதுமானதாக வந்து இருக்கும்.
இப்போ நான் இதை ஃபுல்லாக வந்து தொடச்சி முடிச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. ட்ரை கிளாத்தாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு நம்ம தொடச்சி எடுத்தோம்னாவே போதும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை அடிக்கடி எடுத்து வச்சு நம்ம வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்து வச்சு செஞ்சிட்டிங்கனாவே போதும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் மேலே வந்து தொடச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு மாறிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ நான் ஃபுல்லாக வந்து தொடச்சி முடிச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற இந்த பாத்திரத்துக்கு எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு மாறிடுச்சு அப்படின்னு.
எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு வெயிட்டே கெயின் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா கருப்பு உளுந்து, பொட்டு உளுந்தாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காயும் வந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுக்கும் போதே நல்லா சல சலன்னு வந்து சவுண்டு கேட்கும். அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக ஒரே மாதிரி வந்து வறுபடும். இப்போ இந்த அளவுக்கு வந்து வறுபட்ட உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் உளுந்துக்கு அரை கப் பச்சரிசி வந்து சரியாக இருக்கும். இப்போ இதுவும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது ஃபுல்லாக வந்து லைட்டாக பொரிஞ்சாவே போதும். அரிசியோட கலர் வந்து நல்லா வெள்ளையாக வந்து மாறும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற கலர் வந்து நல்லா வெள்ளையாக வந்து மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நல்லா ஒயிட் கலரில் வந்து மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை தட்டில் வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு இதனோட சூடு வந்து நல்லா ஆற வேணும். நீங்கள் அப்படியே அரைச்சிங்க அப்படின்னா நீர் விட்டு சீக்கிரமாக நமக்கு இது கெட்டு போயிடும். அதனால் ஃபுல்லாக வந்து ஆறி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்கணும். இது நீங்கள் கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இதனோட ரெசிபி அண்ட் இதை எப்போ எல்லாம் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட் வீடியோவில் போடுறேன். இந்த பாத்திரம் கழுவுற சோப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சோப்பு டப்பாவில் வந்து போட்டு வச்சு தான் வந்து பாத்திரம் கழுவுவோம் பார்த்திங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே ஊறிட்டே வந்து இருக்கும். அது ட்ரை ஆகவே ஆகாது. சீக்கிரமாக சோப்பும் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் சோப் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சோப்புக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஓட்டை போட்டுக்கலாம். ஒரு ஆணி வந்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு நீங்கள் லைட்டாக திருகி விட்டீங்க அப்படின்னாவே சூப்பராக நமக்கு உள்ளே போயிடும்.
இப்போது இதில் ஓட்டை வந்து போட்டாச்சு. அப்புறம் நூல் வந்து நல்லா கெட்டியான நூலாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ஓட்டையில் இந்த மாதிரி கோர்த்துக்கணும். இந்த ஆணியை வச்சு நல்லா திருகி விட்டீங்க அப்படின்னாவே ஈஸியாக அந்த நூல் வந்து உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம் வந்து கழுவுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம கட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த இடத்துல வந்து கட்டி விட்டுருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சோப் வந்து சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். நம்ம பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சோப் சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். நமக்கு அந்த சோப் வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஓட்டை வந்து அந்த கார்னரில் தான் வந்து போட்டிருக்கோம். அதனால் நமக்கு சோப் வந்து சீக்கிரமாக தீந்து கீழே உடஞ்சி வராது.
நிறைய பேர் இந்த லிக்விடெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் சோப் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.